ஹாய் நண்பா நண்பீஸ், இந்த பதிவில் என்ன பார்க்கலான்னா, இன்றைக்கி தமிழ்நாட்டு மக்களுக்கு, குறிப்பாக பெண்கள், கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு ஒரு குட் நியூஸ் கொண்டு வந்திருக்கேன். முதல்ல மகளிருக்கான ஒரு மகிழ்ச்சியான செய்தியை பார்க்கலாம். ஏற்கனவே தமிழ்நாட்டில் சுமார் ஒன்றே கால் கோடி மகளிருக்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை கிடச்சிட்டு இருக்குது. ஆனால் நிறைய பேர் வந்து நாங்கள் அப்ளை பண்ணோம், எங்களுக்கு இன்னும் கிடைக்கலையேன்னு கேட்டுட்டு இருந்தீங்க. அவங்களுக்கான நல்ல செய்தி தான் இது. உங்களுடன் ஸ்டாலின் முகாம் மூலமாக விண்ணப்பித்து தகுதியானவர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பதினேழு லட்சம் மகளிருக்கு இன்று முதல் பார்த்தீங்கன்னா மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கும் திட்டத்தை வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைக்க போகிறாரு. சென்னையில் தொடங்கி வைக்க போகிறாரு. ஸோ உங்கள் அக்கௌண்ட்டை வந்து செக் பண்ணி பாருங்கள். மோஸ்ட்லி இன்னைக்குள்ளே பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வந்து வர வச்சுருவாங்க. ஏன்னா சனி ஞாயிறு பார்த்தீங்கன்னா பேங்க் ஹாலிடே ஆயிடுது, இதுக்கப்புறம் மண்டே தான். ஸோ அதனால் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அவங்க அக்கௌண்ட்டில் ஆயிரம் ரூபாய் வரத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக கல்லூரி மாணவர்களுக்கான சூப்பரான அறிவிப்பு. ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டே இருந்த இலவச லேப்டாப் திட்டம் பார்த்தீங்கன்னா free laptop scheme வந்து மீண்டும் வரப்போகுது. வருகின்ற பத்தொன்பதாம் தேதி சென்னை நுங்கம்பாக்கத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தை தொடங்கி வைக்க போகிறாரு. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் பிப்ரவரி மாதத்துக்குள்ளே மொத்தம் பத்து லட்சம் மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா லேப்டாப் கொடுக்க அரசு வந்து திட்டம் போட்டிருக்காங்க. ஆக மொத்தம் வந்து மகளிருக்கு இன்றைக்கும் மாணவ மாணவிகளுக்கு பத்தொன்பதாம் தேதியும் கொண்டாட்டம் தான். இந்த பயனுள்ள தகவல் வந்து எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். இது விஷயமா உங்களுக்கு கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.